அன்பார்ந்த என் இனிய நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், அத்தியாயம் 1. தேவராஜனின் முகத்தில் வருத்தம் படர்ந்தது. சந்தோஷமாக இருப்பதற்கு என்று வந்து மகிழ்ச்சிக்காக என்று சொல்லி குடித்த பிறகு அவன் வருத்தமாக எதையோ நினைத்து கொண்டு முகமும் மனமும் மாறுவது ஹென்றிக்கு புதுமையாகவோ வேடிக்கையாகவோ இல்லை. ஹென்றி பப்பாவை நினைத்து கொண்டான். அவருக்கு இங்கிலீஷ் பேச தெரியாதே ஒழிய அவருக்கு அந்த வெள்ளைக்கார பண்புகள் நிறைய உண்டு. அவர் மற்றவர்கள் முன்னால் அழமாட்டார். ஏன், மம்மியின் முன்னால் கூட அவர் அழமாட்டார். அது மாத்திரமல்ல, அவர் மிகவும் சோகமான பழைய நினைவுகளை சொல்லிக் கொண்டிருக்கையில் தெரிந்தவர்கள் யாராவது தென்பட்டால் புன்னகை காட்டி தலை தாழ்த்தி வந்தனம் தெரிவிப்பார். அப்போது அவர் தலை தாழ்த்துவது வந்தனம் தெரிவிக்க மட்டுமல்ல, கண்ணீரை மறைத்து கொள்ளவும் தான். இந்த பழக்கமெல்லாம் அவர் மிலிட்ரியில் இருந்தபோது அவருக்கு ஏற்பட்டிருக்கும். மைக்கேலின் நட்பினாலும் ஏற்பட்டிருக்கலாம். மைக்கேல், அவரை நான் பார்த்ததில்லை. மம்மியும் மைக்கேலும் திருமண கோலத்தில். ஓ, மம்மி எவ்வளவு சின்ன பெண்ணாக ஒல்லியாக யாரோ மாதிரி இருக்கு அந்த படத்தில். அந்த படம் இந்த மூட்டைக்குள் இருக்கும். மைக்கேலும் இராணுவத்தில் இருந்தவராம். அவர்கள் இருவரும் சகோதரர்கள் போன்ற நண்பர்கள் ஆனதில் ஆச்சரியமில்லை. பப்பாவுக்கு யாருமே நண்பர்களாகி விட முடியும். நான் இவர்கள் வாழ்க்கைக்கு வருவதற்கு முன்னாலேயே மைக்கேல் இறந்து போய்விட்டார். ஓ, மிஸ்டர் தேவராஜன் என்னவோ சொல்லிக் கொண்டிருக்கிறார். நான் அதை கவனிக்காமல் பப்பாவை பற்றி. ஹென்றி ஒரு வினாடியில் தனது நினைவுகளை கலைத்து கொண்டு தேவராஜன் சொல்லுவதை கூர்ந்து கவனித்தான். அவன் தன் வாழ்க்கையை பற்றி ஏதோ துயரமாக சொல்லுகிறான் என்று புரிந்து அவன் சொற்களை கிரகிக்க ஹென்றிக்கு மேலும் சில வினாடிகள் ஆயின. ஜனங்கள் ஒருவரையொருவர் புரிந்து கொள்ளவே மாட்டேன் என்கிறார்கள். எப்போதும் அவர்கள் தவறாகவே புரிந்து கொள்கிறார்கள். இந்த மனிதர்களுடன் சம்பந்தப்படாதவர்களாக நாம் இருந்தால் இதனை வேடிக்கை பார்க்கலாம் அல்லது விலகி போய்விடலாம். ஆனால் நானோ சம்பந்தப்பட்டவன், எனவே நானே அதிகம் பாதிக்கப்படுகிறேன் என்று தேவராஜன் ஆங்கிலத்தில் சொல்லிக் கொண்டிருந்தது என்ன தொடர்பில் என்று தெரியாமல் இணக்கத்துடன் கேட்டுக்கொண்டான் ஹென்றி. தேவராஜன் சுவரில் தொங்கிய படத்தில் தன் மனைவியை பார்த்தான். எவ்வளவு நம்பிக்கையோடு, எவ்வளவு கனவுகளோடு, நிறைவுகளோடு அவள் பக்கத்தில் நான் நின்றிருக்கிறேன் என்று எண்ணி பெருமூச்செறிந்தான். We are not living together என்று சொன்ன தேவராஜன் தொடர்ந்து விளக்கினான்.
எனக்கும் அதுக்கும் ஒரு சண்டையும் கிடையாதுங்க. சனி ஞாயிறு எப்போ வரும்னு இப்பவும் காத்துக்கிட்டு தாங்க இருக்கோம். அவங்க அப்பா அம்மா எல்லோரும் என்கிட்ட மரியாதையா அன்பாத்தான் இருக்காங்க. ஆனால் அந்த அன்பும் மரியாதையும் அவங்களுக்கு எங்கள் அக்கா கிட்ட இல்லைங்க. அது அவங்க குத்தம் இல்லைங்க. இதுதான் என் ஒய்ஃப் தாங்க. தானும் அக்காவை வெறுத்து அவங்களையும் வெறுக்க வச்சிடுச்சு. அந்த விஷயத்திலே தான் அதை எனக்கு புரிஞ்சுக்கவும் முடியலை, பொறுத்துக்கவும் முடியலைங்க. கல்யாணமாகி 2-3 மாதம் வரைக்கும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி தான் இருந்தது. எப்படி அவ்வளவு குரோதமும் வெறுப்பும் வரும்னே புரியலைங்க. என்னாலே அதை கற்பனை கூட பண்ண முடியலைங்க. எங்க அக்கா செத்தால்தான் இதுக்கு வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமாம். இப்படி என்கிட்ட இது சொல்லலாமாங்க? என்னை அவமானப்படுத்துறது இல்லைங்களா இது? நான் அப்பவே சொன்னேன், நீ எனக்கு வேணாம். அக்கம்மா வீடு இது. அக்கம்மா தான் இங்க எல்லாத்துக்கும் அதிகாரி. அக்கம்மா அது இவ்வளவு வெறுக்கிறத நீ அவமானமா பேசுற, நீ எனக்கு வேணாம். நீ உங்க வீட்டுக்கு போ. எனக்கு தர்ற மரியாதைய அக்கம்மாவுக்கும் தர்றவ தான் என்னோட வாழணும்னு சொன்னேன். You know what she said என்று அந்த நினைப்பிலேயே கோபம் மிகுந்த பற்களை கடித்தான் தேவராஜன். அவன் முகம் சிவந்து கண் இமைகளின் ஓரத்தில் கண்ணீர் கூடிட்டு பளபளத்தது. ஹென்றி அவன் தோள் மீது கை வைத்து கண்களாலேயே ஒரு புன்னகையுடன் அமைதியாய் இருங்கள் என்று உணர்த்தினான். தேவராஜன் ஒரு சிகரெட்டை பற்ற வைத்து கொண்ட பின் சமாதானமடைந்து தன் மனைவியின் அறியாமையை எண்ணி வருத்தத்துடன் புன்னகை செய்தான். எனக்கு வந்த கோவத்தில் நான் கொலை செஞ்சிடுவேனோன்னு கூட பயந்துட்டேங்க. ரொம்ப தகாத வார்த்தை சொல்லிட்டுதுங்க. ஆத்திரம் வந்த அறிவு மட்டும் இல்லைங்க, ஒழுக்கம் கூட கெட்டு போகுது. இல்லைங்க, தானே கெட்டாதானாங்க. இன்னொருத்தரை நம்ம மனசாலே கெடுத்தா அது கூட தாங்க ஒழுக்கம் கெட்ட காரியம். அந்த வார்த்தையை கேட்டதும் நான் அதை அடிச்சுட்டேங்க. அப்ப கூட அக்கம்மா தான் ஓடி வந்து அவளுக்காக பறிஞ்சுக்கிட்டு என்ன திட்டுச்சுங்க. அதுக்கு தெரியாது எங்களுக்குள்ள என்ன சண்டைன்னு. அவளை ஒரு குழந்தை மாதிரி அணைச்சிக்கிட்டு என்னை கண்டிச்சுதுங்க அக்கா. அப்பத்தான் நேருக்கு நேராகவே அக்கம்மாவை மரியாதை இல்லாம பேசிச்சு என் ஒய்ஃப். அக்கம்மா வந்து எனக்கு தெய்வம் மாதிரிங்க. என் அக்கான்னு ஒசத்தியா சொல்லலை. As a woman she is a goddess. Yes, goddess என்று சொல்லிக்கொண்டே இரண்டாவதாகவோ மூன்றாவதாகவோ கிளாஸை நிறைத்து கொண்டான் தேவராஜன்.
ஹென்றி முதல் கிளாஸை அப்படியே வைத்திருந்தவன் ஒரு மிடறு குடித்தான். மஞ்சிங் ஏதாவது வேணுமா என்று கேட்டுக்கொண்டே எழுந்து மாடி ஜன்னல் வழியாக கீழே பார்த்து, ஏய் சின்னான் என்று கூப்பிட்டான் தேவராஜன். அம்மியில் ஏதோ நின்ற நிலையில் அரைத்து கொண்டிருந்த அக்கம்மா தாழ்வாரத்துக்கு வெளியே தலை நீட்டி, அவன் போயிட்டானே கோழி அறுத்து கொடுத்துட்டு என்று சொன்னாள். மண்ணாங்கட்டி இருக்கானா என்றான் தேவராஜன். அவனைத்தானே சாயரட்சியிலிருந்தே காணோம், என்ன வேணும்? இரு, நானே வர்றேன் என்று அறைக்குள் வந்து கையில் புகைந்து கொண்டிருந்த சிகரெட்டை 2 முறை ஆழ்ந்து உறிஞ்சிய பிறகு அணைத்து போட்ட பின் தான் குடித்திருக்கிற விஷயம் அக்கம்மாளுக்கு தெரியலாகாது என்கிற மரியாதையில் மிகுந்த ஜாக்கிரதையுடன் 1 மினிட் என்று ஹென்ரியிடம் சொல்லிக்கொண்டு கீழே இறங்கி போனான் தேவராஜன். ஹென்றி பப்பாவை நினைத்து கொண்டான். அவர் வேலைக்கு போகிற நேரமெல்லாம் தான் தனிமை கொண்டு திரிந்ததை நினைத்தான். சாப்பிடும் நேரம் தவிர பிற பொழுதுகளில் அந்த பார்க்கின் பெஞ்சில் உட்கார்ந்து பப்பா வரும் வழியை பார்த்து கொண்டிருப்பதையும், அவரும் அதேபோல் இவனை தேடிய பார்வையும் இவனை நினைத்த நெஞ்சுமாய் வருவதையும், சில சமயங்களில் வீட்டுக்கு கூட வராமல் தன்னுடன் இவனை அப்படியே அழைத்து கொண்டு மாலை நேரங்களில் உலாவப் போனதையும், வீடு திரும்புகிற வழியில் வழக்கமாக போகிற சாராய கடைக்கு போய் எதிரெதிரே உட்கார்ந்து கொண்டு அவர் குடிப்பதை அன்புடன் பார்த்திருந்த பல வருஷ தொடர் நிகழ்ச்சிகளையும் ஹென்றி எண்ணி பார்த்தான். முரண்பாடுகள் இல்லாத, மோதல்கள் இல்லாத, முணுமுணுப்புகள் இல்லாத, சண்டைகள் இல்லாத, குறைகள் இல்லாத, புகார்கள் இல்லாத, முறையீடுகள் இல்லாத, எதிர்பார்ப்புகள் இல்லாத, ஆக்கிரமிப்புகள் இல்லாத, அதிகாரங்கள் இல்லாத, அன்பு மட்டுமே தழைத்த அந்த குடும்பத்தின் சுதந்திரமான வார்ப்பாக தான் உருவான தன் கதையை அவன் பெருமிதத்தோடு எண்ணி எண்ணி பார்த்தவாறு இவ்விதம் அவன் அடிக்கடி உட்கார்ந்திருக்கிறான். கீழே போன தேவராஜன் அக்கம்மாளிடம், தின்றதுக்கு ஏதாவது இருக்குதா என்று கேட்டான். தோ ஆச்சு, செத்த நாழியில சாப்பாடே ஆயிடும் என்று அம்மியில் அரைப்பதை நிறுத்தி தலை நிமிர்த்து பார்த்தாள் அக்கம்மாள். ஆமா, அதாரு நம்ம மனுஷாளுங்க மாதிரி தெரியலையே என்று குரலை இறக்கி பயமும் மரியாதையும் கலந்த தொனியில் கேட்டாள். உனக்கு எப்படி தெரியுது அக்கம்மா என்று கேட்டான் தேவராஜன். நான் என்னமோ நம்ம விருந்தாளிங்க, ஒருவேளை உன் மாமியார் வீட்ல இருந்து யாராவது வந்துட்டாங்களோன்னு நினச்சிக்கின்னு ஓடியாந்தேன். வந்து பார்த்தா என்னமோப்ல ஆயிடுச்சே.
இந்தோ அந்த படத்தில் இருக்குதே அவராட்டம் இல்லை என்று எதிர்ப்புறத்தில் கிழவர் படுத்திருந்த சுவரோரம் தொங்கிய ஒரு கேலண்டரை காட்டினாள் அக்கம்மாள். தேவராஜன் கண்கள் விரிய சிரித்தான். அவன் சப்தம் போட்டு சிரித்ததும் தானே தப்பாக எதுவும் சொல்லிவிட்டோமோ என்று பயந்து போனாள் அக்கம்மாள். சரி சரி, தின்றதுக்கு எதுனா குடுன்னு கேட்டியே, முறுக்கு இருக்கு, மல்லாட்ட பயிறு வறுத்து வச்சிருக்கேன் என்று ஒரு வெள்ளை பிரம்பு தட்டில் கை முறுக்குகளும் உரித்த தோல் நீக்கிய வேர்க்கடலை பருப்பும் கொண்டு வந்து கொடுத்தாள். தேவராஜன் அவள் ஹென்ரியை யார் மாதிரி இருப்பதாக காட்டினாலோ அந்த காலண்டர் படத்தையும் அவனையும் ஒப்பிட்டு இவளது அறியாமையால் அவனுக்கு தானறியாமல் சூட்டிய புகழையும் நினைத்து கொண்டே அவளிடம் சொன்னான். பெங்களூராம், இது வரைக்கும் பட்டிக்காடே பார்த்தது இல்லையாம், நம்ம ஊருக்குத்தான் முதல்ல வந்திருக்காரு. பழக்கத்தில் நல்ல மனுஷனா தெரிஞ்சது. நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டேன், மணியக்காரரை பார்க்கணும்னு சொன்னாரு. ஆகட்டும், நாளைக்கு ஏற்பாடு பண்றேன்னு ஏதாவது நிலம் கிலோ வாங்கினு இங்கேயே இருக்கலாம்னு யோசனையோ என்னமோ. ஆ, அங்கெல்லாம் இல்லாத நிலமா, வேற ஏதாவது விஷயம் இருக்கும் என்றாள் அக்கம்மாள். இருக்கும் அக்கம்மா, நம்ம எதிர்த்த வீடு இல்லை, பாழடைஞ்ச வீடு, அதை பற்றி சும்மா விசாரிச்சாரு. அது என்ன விஷயம்னு தெரியல. ஒரு வாட்டி பரியாரி ஒருத்தன் தூக்கு போட்டுக்குன்னு செத்து போகல, அதை மட்டும் சொன்னேன். உடனே அவன் பேரு பழனிதானேன்னு கேட்டாரு. எனக்கு என்னங்க தெரியும்னுட்டேன். அவன் பேரு பழனியா? அட ஆமாண்டா தம்பி, அந்த பரியாரி பேரு பழனிதான். அவன் குடும்பமே அழிஞ்சு போடுச்சே, இவருக்கு எப்படி தெரியுமா என்று அம்மி அருகே போனாள் அக்கம்மா. அதான் எனக்கும் தெரியல, ஆனா ரொம்ப நல்ல மனுஷன் அக்கம்மா, நமக்கு அவ்வளவுதான் வேணும். பேசிக்கினே தான் இருக்காரு, கொஞ்சம் கொஞ்சமா சொல்றாரு. தனியா விட்டுட்டு வந்துட்டேன், சாப்பாட்டுக்கு ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையா ஆகட்டும், இதெல்லாம் இருக்குதே என்று மூங்கில் தட்டை எடுத்துக்கொண்டு மாடிக்கு ஓடினான் தேவராஜன். I'm sorry, ரொம்ப நாளி உங்களை தனியாக விட்டுட்டு போயிட்டேன் என்று சொல்லிக்கொண்டே கையில் கொண்டு வந்த தட்டை இருவருக்கும் நடுவே இருந்த ஸ்டூலின் மீது வைத்துவிட்டு கட்டிலில் உட்கார்ந்து ஒரு மிடறு குடித்தான் தேவராஜன். முறுக்கு சாப்பிடுங்க, எங்க ஊர் மல்லாக்கோட்டை ரொம்ப விசேஷம், மல்லாக்கோட்டை பயிறு சாப்பிடுங்க என்று வேண்டினான். You talk like my papa என்றான் ஹென்றி. அங்கேயெல்லாம் இதுக்கு கடலைன்னு பேரு, வேர்க்கடலைன்னும் சொல்றாங்க. மல்லாக்கொட்டைன்னு பப்பா தான் சொல்லுவார். மல்லாக்கொட்டை ஏன் அப்படி ஒரு பேரு என்று விசாரித்தான் ஹென்றி.
மணிலா கொட்டைங்கிறது தான் மல்லா கொட்டைன்னு கலோக்கியலாகி ஆயிடுச்சு. இது தென்னாப்பிரிக்காவிலிருந்து இங்கே வந்திருக்கணும். மணிலாவிலிருந்தே வந்ததனால் மணிலா கொட்டைன்னு பேரு என்று விளக்கினான் தேவராஜன். சிறிது நேரம் இருவரும் அமைதியாய் வேர்க்கடலை கொறித்தனர். முறுக்கு தின்றனர். தேவராஜன் ஹென்ரியையே பார்த்து கொண்டிருந்தான். சற்று முன் அக்கம்மாள் காட்டி சொன்ன அந்த கேலண்டர் நினைவு வர தன்னுள் சிரித்து கொண்டே ஹென்ரியிடம் சொன்னான் தேவராஜன். எங்க அக்கம்மா சொல்லுது, உங்களுக்கு ஜீசஸ் கிறிஸ்ட் ரிசம்பிளன்ஸ் இருக்காம். மீ என்று ஆச்சரியத்துடன் பார்த்தான் ஹென்றி. How, எப்படி என்று கேட்டு சிரித்தான். கீழே ஒரு கேலண்டர் இருக்கு. அது எப்படி இங்கே வந்ததோ? யாராவது பசங்க கொண்டு வந்து மாட்டியிருப்பானுங்க. பகல்லே ஸ்கூல் பசங்க எல்லாம் இங்கே வருவானுங்க. ஏசுநாதர் ஒரு பாறைக்கு பக்கத்திலே உட்கார்ந்து கை ரெண்டையும் நீட்டி பாறை மேலே வச்சுக்கிட்டு நிலாவை பார்க்கிற மாதிரி படம். அக்கம்மாவுக்கு அது யாருன்னு கூட தெரியாது. நீங்க அந்த மாதிரி இருக்கீங்களாம். மனுஷனை பத்தியோ கடவுளை பத்தியோ முன்கூட்டியே தீர்மானம் ஒன்றுமில்லாமல் திறந்த மனசோட பார்த்தா எல்லா மனுஷன்லேயும் கடவுளை பார்க்கலாம் என்று ஆங்கிலத்தில் சொன்னான் Henry. And anything could be like any other thing. அப்போது கீழே இருந்து இவ்வளவு நாளி எங்கோ போய்விட்டு மண்ணாங்கட்டி திரும்பி வர அவனிடம் அக்கம்மாள் சத்தம் போட்டு கண்டித்த குரல் மேலே கேட்டது. ஏய் முண்டம், எங்க போன? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், எங்கேயாவது போனா இந்தோ எவ்விடத்துக்கு போறேன், இன்ன காரியமா போறேன்னு சொல்லிட்டு போடான்னு. உனக்கு என்ன திமிர்றா? சொல் பேச்சு கேட்கறதில்லை. எங்கடா போன முண்டம்? கடத்தெருவாண்ட தான் போய் வந்தேன். வர்ற வழியிலே மணியக்கார ஊட்டம்மா பிடிச்சிக்கினாங்க. நம்ம வீட்டுக்கு யாரோ விருந்தாடி வந்திருக்காங்களாமே, யாருன்னாங்க. யாராவது நெசமாவே வந்திருக்காங்களாங்க, எனக்கு தெரியாதேன்னேன். அதுக்குள்ள அந்த கிளியாம்பா பொண்ணுக்கு இடுப்பு நோவு கண்டுபிடிச்சு. ஆரும் இல்லை, என்னை ஓடிப்போய் மருத்துவச்சியே இட்டான்னாங்க. அதுக்கு ஓடுனேன். இன்னும் புள்ள பொறக்கலை போல இருக்குதுங்க. அவங்க ஊட்டாண்ட ஒரே பொம்பளைங்க கூட்டம். ஏதாவது வேணுமா போலாமான்னு கேட்டுக்குன்னு வர்றதுக்குள்ளே இம்மா நாளி ஆயிடுச்சுங்க என்று மண்ணாங்கட்டியின் குரலும் கேட்டது. அதான் காத்தால இருந்து கிளியம்பால இந்த பக்கமே காணோம். அவ என்னவோ வந்து போறவளா இருக்கிறதாலே தான் இங்க வரா. இந்த ஊர்க்காரியா இருந்தா திரும்பிக்கின்னு போவாளுவ. என்னவோ இவளுங்க தின்ற சோத்துல நான் மண்ணை வாரி போட்டது மாதிரி. சரி, மருத்துவச்சி வந்து என்ன சொல்றா? ஒன்றும் ஆபத்து இல்லையே என்று ஆதரவாய் தான் போக முடியாத ஆதங்கத்தோடு விசாரித்த குரலும் கேட்டது. உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா எல்லாம் சரியாயிடும். உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் என்றான் ஹென்றி.
Thank you என்றான் தேவராஜன். இப்போ ஒரு 3 மாசமா நான் அவங்க வீட்டுக்கே போகலைங்க. அது டீச்சர்ஸ் ட்ரைனிங் சேரட்டுமான்னு கேட்டது. சரின்னுட்டேன். அப்புறம்தான் யோசிச்சு பார்த்தேன். சரி, அதுக்கு ஒரு பிளான் இருக்குது போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டேன். நான் போய் போய் எதுக்கு அனாவசியமாக அது விஷயத்துல தலையிடணும், அதுக்கே வேணும்னா வரட்டுமேன்னு இருக்கேன். ஆனால் ஒன்றுங்க, நான் எப்பவும் என் மனசுலேயும் இந்த வீட்லேயும் என் வாழ்க்கையிலேயும் அதுக்கு ஒரு இடம் வச்சிருக்கேன். அது காலியாக தாங்க இருக்கும். பாருங்க, people don't understand even love என்று கண் கலங்கினான் தேவராஜன். நிச்சயம் ஒரு நாள் நல்லது புரியும், கொஞ்சம் நாளாகும் என்றான் ஹென்றி. காலம் கடந்து புரிஞ்ச என்னங்க பலன் என்றான் தேவராஜன். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.